பார்த்து கொண்டு அடுத்தடுத்து கோல் பண்ணினீங்கள். நீங்கள் நல்லா விளையாடுனீங்களா அல்லது ஹோலி சரி இல்லையா? அப்போ இதில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் football இல்?
ஒரு பெரிய டீம்ல சேரணும் என்று நினைக்கிறேன்.
ஓ, அப்போ இதில் பெண்களும் விளையாடுகிறார்கள் என்று சொல்லி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமாம், பெண்களுக்கான அணிகளையும்
ஓடியாங்க, 10ஆம் நம்பராக இருக்கிறீங்க, பெண் வாங்கப்படாது. ஏன் வர்றீங்க? எத்தனை கோல் அடிச்சீங்க? விளையாட்டு துறையில் ஈடுபட்டீங்களா முந்தி?
ஓ, நாங்கள் சாம்பியன் கப் தான்.
அடே அப்பா, என்ன விளையாட்டுல சாம்பியன் கப்?
100 மீட்டர் ஓடுவோம்.
கதிரை என்ன போட்டுட்டு இருந்துட்டீங்க, களைச்சு போனீங்களா? football விளையாடுனீங்களா? கால் இதா? அதுல என்ன கூப்பிட்டு சாப்பாடு தருவீனே, அது சந்தோஷம் இருக்கு, சாப்பாடும் டேஸ்டா இருக்கு.
தலைமையாக வந்து.
உண்டா படிச்சுனாங்க.
ஒரே ஸ்கூல்ல படிச்ச
எங்க முத்தன் கட்டு வரையும் போட்டு வந்துட்டீங்களா? அடிக்கிற அடியில கார் சாப்பாட்டு எல்லாம் கிளம்புதா? பரிமாற நன்றி. நான் ஓ ஓ வணக்கம் அன்பான உறவுகளே. நான் இப்போ இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து எங்கேன்னு சொன்னால், இங்கே வேறு எங்கள் வட்டுகள் என்ன மாதிரி வந்து விளையாடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு வழங்கி இருக்கும் தமிழர் விளையாட்டு விழா. தமிழர் விளையாட்டு விழா வந்து ஒவ்வொரு வருடங்கள்லையும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் நடக்கிறது. ஆனால் இது என்ன இப்போவே ஜூலை மாதத்தில் நடக்குது என்று சொல்லி கேட்குறீங்கள். ஓம், இது இந்த கால்பந்தாட்டம் உதைபந்தாட்டத்துக்கான போட்டி விழாக்கள் நடந்து கொண்டிருக்குது. அதுபடியாக நான் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்குது. வேறங்க என்ன மாதிரின்னு போய் காட்டுவோமா? என்னிலே ஒரு பழக்கம், எப்பவும் வந்த உடனே சாப்பாடு கடைக்கெல்லாம் நுழைஞ்சிடுவேன். வணக்கம், என்னென்ன சாப்பாடுகள் இருக்குது? சாண்ட்விச் இருக்குது, ரோல்ஸ், வடை. வணக்கம் வணக்கம். கொத்து ரொட்டி போட்டு கொண்டிருக்கிறேன். ஓ, எல்லாம் நிறைய பலகாரங்கள் இருக்குது. கொத்து ரொட்டி போட்டு கொண்டிருக்கிறேன். கேக் இருக்குது.
ஆ
நீங்களும் ஒரு நாயகன் சுத்தணியோட
பார்த்துட்டீங்களா வெடிச்சது?
யூடியூப்ல
வணக்கம்.
தெரியும் தெரியும்.
யூடியூப்ல அங்க போய் நின்று அராலி அராலி
அதான்
எங்கட ஊர் தானே, நாங்கள் எல்லாம் ஒண்டா படிச்ச நாங்கள் ஒரே ஒரே ஸ்கூல்ல படிச்ச.
நாங்கள் எல்லாம் ஒரு இது உண்டா படிச்சாங்க நாங்க.
அங்க சந்தைகளை எல்லாம் போய் பெரிய
முத்திரையங்காட்டுல போய் அங்க குடி குடிக்கிறீங்க.
எங்க முத்தன் கட்டு வரையும் போட்டு வந்துட்டீங்களா?
முத்திரையங்காட்டுல நான் இல்லத்துக்கு புதுக்குடி.
புதுக்குடி புதுக்குடி இருப்போம். அதனால அப்படியே வந்துடுறாங்க. ஆனா அங்க போகல. நான் முல்லைத்தீவு தோட்டத்திற்கு அந்த இடங்கள் போக எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. முள்ளிவாய்க்கால் அங்காலே.
ஆனா அதனால போய் வந்திருப்பீங்க பாருங்க.
அதெல்லாம் போனது. நான் நிற்க இல்லை, நிற்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
மீட்டிங் ஆகும் வேணாம்.
அண்டை மீட்டிங்கா? நீங்கள் போகலையா மீட்டிங்கு? இந்த அம்மாமன் கோயில்.
சரி.
நான் இங்கே வரணும்னு அங்கே போயில்லை, கோயிலுக்கு போயில்லை. என்ன இது சாண்ட்விச் என்ன விலை?
இது 4
4.20 சாண்ட்விச்.
4
இதுல 1.20.
இது ஒரு ரூபாய் 20.
ரோல்ஸ் எல்லாம் 1.20, வடையும் 1.20? கொத்து ரொட்டி என்ன விலை?
கொத்துராட்டி எப்பத்தாங்க
என்ன விற்பனை அது வாங்க இல்லையா கொத்து ரொட்டிக்கு? 6.
அதை தூக்கும் போது வைப்பாங்க.
பார்க்க.
4 மைக்கேஸ் இருக்கு, கூலை இருக்கு, தண்ணி.
ஒரு சாசேஜ் கேஸும் ஒரு கனெக்ட்.
வணக்கம் வணக்கம். சும்மா இருக்கிறீங்களா? கதிரை என்ன போட்டுட்டு இருந்துட்டீங்க? களைச்சு போனீங்களா? football விளையாடுனீங்களா? கால் உடையுதா? பாருங்க, கொத்தராட்டி அடிக்கிறார் மாஸ்டர். அடிக்கிற அடியில தாறு தாப்பட்டை எல்லாம் கிளம்புதா? நல்ல வடிவா கொத்தரட்டி அடிக்கிறீங்க. எவ்வளவு கால அனுபவம் உங்களுக்கு கொத்தரட்டி?
அம்மா அப்பா அவனும் வேற ஒன்று.
என்னண்டு?
அம்மா அப்பா அவனும்.
ஆமா ஆமா, அம்மா அப்பா உங்களுக்கு செய்து காட்டி இருக்கிறேன். Okay okay okay.
இந்த பெரியம்மாவும் காட்டுறேன்.
ஆஹா, நல்ல வடிவா அடிக்கிறீங்க. இது என்ன கொத்து முட்டை? வெறும் இதுக்கு ரஜி போடுறதா?
கறி இருக்கு பின்னுக்கு.
கறி இருக்குது. அடுத்து போட போறீங்களா? இங்க பாருங்க, இவைகள் எல்லாம் கொத்து ரொட்டி சாப்பிட்ற ஆவல்ல வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நான் சாப்பிட, நான்
சைவம் மரக்கறி மரக்கறியா
மரக்கறி போடுற விதத்தை பாக்குறேன்.
போடுற விதத்தை பாக்குறீங்க. நீங்கள் போட்டு கொடுக்கறது வீட்டை வீட்டுக்காரர் போட்டு கொடுக்கறதுக்கு என்ன?
பாருங்க, எங்கட சின்ன பிள்ளைகள் பந்து விளையாடுகிற. வணக்கம்.
வணக்கம்.
எங்க? ஆ,
அப்பா பாக்குறாரு உங்களோட வீடியோ.
அப்படியா? ஆ, ரொம்ப நன்றி.
ஹாய் அப்பா.
எப்படி எங்க இருக்கா உங்களை தான். எந்த அணிக்காக நீங்கள் football விளையாடுறீங்க?
கலைநகர் அணிக்கு விளையாடுறேன் football.
கலைநகர் அணிக்கு விளையாடுறீங்களா? ஆ, right right. எவ்வளோ காலமாக football பயிற்சி செய்கிறீங்க?
நான் 10 வயசுல இருந்து விளையாடுறேன்.
வாங்க.
ஆனா இந்த டீம்ல ஒரு மாசமா விளையாடுறேன்.
ஒரு மாசமா விளையாடுறீங்களா? ஆ, நீங்களும் எவ்வளோ காலம் விளையாடுறீங்க?
Hein?
Ah,
Il a dit quoi?
நீங்க எவ்வளவு நேரம்? Tu joues depuis combien de temps?
கம்மியாக தான்.
Je sais pas, moi.
Au foot.
Mais je sais pas.
என் பேர் மேகிசன் மேகிசன் ராதாகிருஷ்ணன்.
ஆ, ராதாகிருஷ்ணன்.
எனக்கு 15 வயசு.
ஓகே.
நான் இங்க பிரான்ஸ்க்கு 3 வயசு இருக்க வந்தேன் நான்.
ஆ, 3 வருஷம் தான் வந்து.
நோ, 3 வயசு இருக்க வந்தேன் நான்.
ஆ, 3 வயசு இருக்க வந்துடுறீங்களா?
அப்புறம் இப்போ 10 வயசுலேருந்து football விளாடுறேன்.
10 வயசுலேருந்து football விளையாடுறோம்
ஓம், ஒரு மாசமா இந்த கிளப்ல விளாடுறேன், கார்டியனா.
இந்த கிளப்பில். Okay okay. அப்போ இதில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீங்க football இல்?
ஒரு பெரிய டீம்ல சேரணும்னு நினைக்கிறேன்.
பிரான்ஸில் ஒரு நாளைக்கு விளையாடணும் என்ன?
ஓம்.
வேர்ல்டு கப்புக்கு விளையாடணுமா?
ஓம் ஓம்
அப்படிதானே? ஆ, ஓகே, சரி, ரொம்ப நன்றிகள்.
ஓம்
அப்படி வர வேணும்னு சொல்லி வாழ்த்து. எம்பேப்பா மாரி, அப்படித்தானே?
ஓம்.
அவருடைய பேர் என்ன?
ஓ, எம்பாப்பே.
எம்பாப்பா, எம்பாப்பே மாரியா? நீ எம்பேப்பா மாரியா? அவரை போகிற?
Non, moi c'est Ronaldo.
Ah, Ronaldo Maria?
உங்களோட யூடியூப் சேனல் என்னது?
நல்லதா பார்க்குறீங்களா?
அண்ணா, உங்களோட யூடியூப் சேனல் என்ன பேர்?
tamil kilavan இந்த இருக்கு, இதில் போய் அடிச்சு பாருங்க, இடை வரும். என்ன கணக்கெடுத்து கொண்டு இருக்கிறீங்க?
15 வயதுக்கு உட்பட்ட ஆட்கள் பேர் எழுதி கொண்டிருக்கோம்.
ஆ, 15 வயது தனித்தான் விளையாட போறீங்க? Okay okay. இந்த விளையாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த கால் பந்து விளையாட்டு பிரான்ஸில் தமிழர்கள் விளையாடுகிற, அது என்ன, எப்படி இந்த விளையாட்டுகள் ஆரம்பமானது, எவ்வளோ காலமாக இதுகள் நடக்குது?
நாங்கள் இப்போ 10 வருஷமாக பார்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ பங்கு பெற்றி கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ
பெரிய டீமும் சின்ன டீமும். அதுக்கு முதல்ல இருந்தே இருக்குது.
ஓஹோ,
அது எனக்கு தெரியல. இப்போ வந்து நாங்கள் இப்போ 10 12 வருஷமாக
தெரியல இப்போ சொல்லி 12 வருஷமா இதில் பங்கு பெற்று கொண்டிருக்கிறீங்க நீங்கள். அதில் உங்களுடைய கடமை இதில் என்ன?
நான் வந்து கழகத்தின் பொருளாளர் என்ன உபதலைவராக இருக்கிறேன். இப்போ சின்ன பிள்ளைகள விளையாட்டை கொண்டு நடத்தி கொண்டிருக்கோம்.
ஓகே, கொண்டு நடத்தி கொண்டு எம்பாப்பா மேர் வரணும்னு சொல்லி அப்படியெல்லாம் இல்லையா?
Bah, non, en vrai, engineer ஆறது வந்து ஃபுட்பாலர் ரெண்டும்.
ஆ, ரெண்டும் படிப்பும் விளையாட்டுமா?
ஓ ஓ
ஓகே, ரொம்ப நன்றியா.
ம்.
ஓகே,
வணக்கம்.
இங்கே ஒரு விளையாட்டு கால்பந்தாட்ட போட்டி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ரெண்டு நடக்குது. என்ன, இங்காலையும் நடக்குது, இங்காலே ஒன்று நடக்குது, அங்காலே ஒன்று நடக்குது.
ஓ அதான் வரவணுமே எங்களோட இது பண்ண பாருங்க. ஜமடியாக இந்த கொத்துரடி எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கு கொத்துரொட்டி? நல்லா இருக்கா? ஆ
சாப்பாடு எடுங்க, அப்புறம் எடுப்பேன்.
சாப்பாடு இப்போ எடுத்துக்கொண்டு வரேன்.
பிள்ளைகளை
ஆ பிள்ளைகளை எடுத்துட்டேன்.
எனக்கு அப்போ ஞாபகம் இருக்கு, ஒற்றை கொடியேற்ற கொடி வந்து நடுவுல நின்றுட்டு எப்படி இருக்கும்? ஒற்றை கொடியேற்ற நான் தான் கொடியேறினாங்க. ஒரு மாதிரி ஏற்ற சொன்னாங்க. தடைகளை தாண்டி வந்து கொடியேறுது. சரி, அது
ஆ அப்போ வந்த இடத்துல என்ன சாப்பிட சொல்லி கேட்டு ஐயா பரிமாறுற. நன்றி. நான் சொல்லிட்டு நல்லா இருக்கும் கொத்துரொட்டி. ஐயா நல்லபடியாக வரவேற்று சாப்பிடுங்க சொல்லி எங்கள்கிட்ட தமிழற்ற பாரம்பரியம், தமிழற்ற பண்பாடு, விருந்தோம்பல், அதில் என்ன கூப்பிட்டு சாப்பாடு தருவீனே, அது சந்தோஷம் இருக்கு. சாப்பாடும் டேஸ்டாக இருக்கு.
தலைமையம் வந்து சூரியன்.
யாரு?
சூரியன்
சூர்யாண்ணையா? ம் நல்லா இருக்கு. அவரே குழந்தை பாடுங்க. அவர் தான் தலைமை. அவற்றை தலைமையில் செய்யப்பட்ட கொத்தவட்டியை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ
Et on est quatre.
ஓடியாங்க. 10ஆம் நம்பராக இருக்கிறீங்க, பொண்ணு வாங்கப்படாது. ஏன் வர்றீங்க? எத்தனை ஹோல் அடிக்கிறீங்க?
நாங்கள்
இங்கே வாங்க தம்பியாவே. ஆ
என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
என்ன கேட்க போறீங்கன்னு
ஒன்றும் இல்லை, ஒன்றும்
கையில்
சொல்லுங்க.
ஒன்றும் கேட்கல. சும்மா விளையாட்டை பற்றி தான் கேட்க போகிறேன். எத்தனை ஹோல் அடிச்சீங்க?
நாங்கள் 7
7.
7 கோல் அடிச்சீங்க.
7 7க்கு செய்வோம்.
நீங்களாம் வெற்றி அடைஞ்சானீங்க என்ன? Okay okay. எப்படி
நாங்கள் இப்போ ஊர்லேருந்து வந்து ஒரு 5 வருஷமாக விளையாடுறோம் இங்கே.
5 வருஷமாக இங்கே விளையாடுறோம்.
நீங்கள் ஊரில் இருந்து வந்து 5 வருஷமா? ஆ
வந்ததுலேருந்தே விளையாடிட்டு
விளையாடி
ஓகே. இது எத்தனையாவது நிகழ்ச்சி கொண்ட எத்தனையாவது போட்டி நிகழ்வு?
இது இப்போ குரூப்பில்
ஆ
இன்றைக்கு ரெண்டாவது மேட்ச் எங்களுக்கு.
ஆ ரெண்டாவது மேட்சா?
ரெண்டு ஒன்று ரோ ஒன்று வின்ல நிற்கிறோம்.
ஓகே. 10ஆம் நம்பர் நீங்களாம் கேப்டனா இந்த இதுக்கு?
இல்லை, கேப்டன் அணி தலைவர் வந்து வெளியில் போயிட்டார்.
அணித்தலைவர் வெளியில் போயிட்டார், போட்டி கொடுக்க மாட்டேன்னு போயிட்டார்.
மற்ற அடுத்த வைஸ் கேப்டன் இவர்.
ஆ இவர் தான் வைஸ் கேப்டன்.
இவருக்கு
உங்களுக்கு பெயர்?
கனுஜன். கனுஜன்.
கனிஜன். உங்களோட பெயர்?
தினேஷ்.
கணேஷ். யாழ்டன்.
Yes.
யாழ்டன்னா யாழ்டன்.
Yeah, Alden. Oui.
Okay okay. நல்ல சிறப்பாக விளையாடுனீங்கள் பார்த்துக்கொண்டு அது அடுத்தடுத்து கோல் பண்ணினீங்கள். நீங்கள் நல்லா விளையாடுனீங்களா அல்லது ஹோலி சரியில்லையா?
அது எதிரணியை தான்.
என்னுடைய தான் கேட்கணும். அப்போ நீங்கள் இருக்க இங்கே அப்படி பாருங்க, எங்கள்கிட்ட தம்பி என்ன வடிவா விளையாடுவீங்கன்னு சொல்லி ரெண்டாவது கோல் இறக்கி போட்டினேன்.
ஏன் பார்க்க போறேன்றீங்கன்னா அந்த சைடுல நின்று பார்க்கலாம்.
ஆமாம், tamil kilavan பார்க்குறீங்களோ?
ஓ, நான் பார்க்குறேன், தெரியுமா?
ரொம்ப நன்றி. எவ்வளோ காலமாக பார்க்குறீங்க?
நான் பார்க்குறோம்.
ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நீங்கள் அந்த ரோல் செய்கிற அந்த வடை செய்கிற அதெல்லாம்.
நல்லா சமையல் பார்ப்பீங்க?
ஓ, தமிழ் இல்லாமல்
ஆ, ஓகே ஓகே. அப்போ இங்கே ரொம்ப காலமாக இருக்கிறீங்களா நீங்கள்?
நான் ஒரு 9 வருஷம்.
9 வருஷமாக இருக்கிறீங்களா? விளையாட்டுத்துறையில் உங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கா தான் பார்க்க வந்திருக்கிறீங்க. ஆனால் நான் பார்த்த அளவில் நிறைய பேர் இங்கே வரையே இல்லை, நிறைய பேர் பார்வைக்கும் வரையே இல்லை, ஏன்னு தெரியல. ஆனால் நீங்கள் ஆர்வமாக பார்க்க வந்திருக்கிறீங்க. இப்போ நீங்களும் விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டீங்களா முந்தி?
ஓ, நாங்கள் சாம்பியன் தான்.
அடே அப்பா, என்ன விளையாட்டுல சாம்பியன் கப்?
100 மீட்டர் ஓடுவோம். உயரம் பாய்தல், நீளம் பாய்தல்,
உயரம் பாய்தல். இந்த நீள ஓட்டம் ஓடலாம், பெரிய ஓட்டங்கள், நீளம் பாய்தல்.
நீளம் பாய்தல்,
ஆ ஆ ஆ.
உயரம் நீளம் 100 மீட்டர் 200 மீட்டர்.
அப்போ நீங்கள் இங்கே வந்து இதில் ஒன்றுலேயும் நீங்கள் பங்கு
இங்கே வந்து நம்ம வீட்டை எவ்வளோ நிறைய சாம்பியன் இருக்கு என்னட்டு.
நிறைய கப் வச்சிருக்கிறீங்களா?
கப்பு இருக்கு. தேசிய கரண்டி தேசிய சாடி
ஆ ஆஹா, ஓகே ஓகே. இப்படி ஒரு விளையாட்டு வீராங்கனையை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த தமிழர் விளையாட்டு விழாவில் உங்களோட விளையாட்டு இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நாங்கள் பெருசாக போகிறோம் இல்லை தமிழர் விளையாட்டு விழாவுக்கு.
ஏன்?
பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும் கொண்டு பெருசாக போகிறது ஒரு எல்லாரும் சேர்ந்து எங்கட கழகத்தில் நடக்கிறது
ஆ, ஒரு குறைவா? ஓகே ஓகே ஓகே. ஆ, உங்களோட கழகத்துக்கு என்ன பேர்?
அண்ணா விளையாட்டு கழகம்.
அண்ணா விளையாட்டு கழகம். இங்கே இருக்கு. எங்கே இருக்குது?
இங்கே இருக்குது. அவங்கள வந்து சென்ட் இது சேர்னில் விளையாடுறது, விளையாட்டு போட்டியெல்லாம் வைக்கிறது.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே Okay okay. உண்மையாக நல்ல வடிவாக துணிவான வேட்டியை தந்தீங்க. நான் கனவேற கேட்டு நான் தரையில்லை. உண்மையாக விளையாட்டு வீராங்கனைகள் என்று சொன்னால் இந்த விடயங்களையும் முன்னுக்கு
நாங்கள் அங்கே விளையாட்டு வீராங்கனை
துணிவாக துணிவாக சாதிக்கக்கூடிய தன்மைகளை வேட்டி இருக்கு.
HS marriage எல்லாம் செய்கிறோம் நாங்கள் விளையாட்டு போட்டி.
ஆ ஆ, சரி சரி சரி. அப்போ ரொம்ப நன்றியா. இப்போ நாங்கள் வந்து தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் பொறுப்பாளராக இருக்கிற சுந்தரவேல் அவர்களோட இந்த விளையாட்டு நிகழ்வை பற்றி கொஞ்சம் கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓம், நாங்கள் நல்ல சுகம். நீங்கள்?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம். ஒரு சாதாரணமாக ஒரு நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு செய்கிறோன்ற மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். சாதாரணமாக இவ்வளோ மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இங்கே தமிழர் புனர்வாழ்வு கழகம் நிறைய விழாக்களையும் நிறைய நிகழ்வுகளையும் செய்து கொண்டு வருகிறது. அதில் இன்றைக்கு நாங்கள் குறிப்பாக பார்க்கறது என்னன்னு சொன்னால் இந்த உதைபந்தாட்டம். உதைபந்தாட்டம் உலகம் முழுக்க ஒரு அந்த என்னன்னு சொல்கிற இதை கொடுக்குறது, எனர்ஜியை கொடுக்குறது என்ன.
எனர்ஜியா?
அப்போ இந்த உதைபந்தாட்டத்தையும் இங்கே பிரான்ஸில் நடத்த வேணும்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ காலம் இதில் இந்த உதைபந்தாட்ட விழா இதை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், போட்டிகளை எப்படி உங்களால் நடத்தக்கூடியதாக இருக்கிறது?
ஆமாம், இந்த இன்றைக்கு நடக்கிற உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி தமிழர் புனர்வாழ்வு கழகம் ஆண்டுதோறும் நடாத்துகின்ற தமிழர் விளையாட்டு விழாவுக்கான சுற்றுப்போட்டியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வந்து 25வது தமிழர் விளையாட்டு விழாவுக்கான உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி.
25வது வருஷம் நடக்குது.
25வது வருடமாக பல்லாயிரக்கணக்கான மக்களோட மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்று வருகின்ற தமிழர் விளையாட்டு விழாவென்ற ஒரு சுற்றுப்போட்டி தான் இந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
இந்த சுற்றுப்போட்டியில 25 அணிகள் இன்றைக்கு பங்கு பெற்றி இந்த சுற்றுப் போட்டியை விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
25 அணிகள்.
25 அணிகள் இன்றைக்கு இந்த சுற்றுப் போட்டியிலே பங்கு பெற்றுகின்றன.
ம்.
15 பெரிய அணிகளும் கீழ்ப்பட்ட சின்ன அணிகளும் 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான அணிகளும் இன்றைக்கு மோதுகின்றன. இந்த சுற்றுப்போட்டி ஆண்டுதோறும் எங்களுடைய விழாவுக்கான ஏற்பாடாக நடைபெறுகிறது. அந்த வகையிலே இன்று இந்த சுற்றுப்போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓ, அப்ப இதுல பெண்களும் விளையாடுகிறார்கள் என்று சொல்லி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமாம், பெண்களுக்கான அணிகளையும் வந்து நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
ஆ
பெண்கள் அணிகள் வந்து குறைவாக அணிகள் தான் பங்கு பெற்றுகிறது.
ஆஹா
இன்றைய போட்டியிலே பெண்கள் அணிகள் இன்னும் வருகை தரவில்லை.
ஆஹா,
வருகை தந்தால் இன்றைய நாளிலே அவர்களுக்கான போட்டிகள் நடைபெறும் இருக்கும்.
அது சிறப்பாக இருக்கும். என்ன இந்த போட்டிகளை, இந்த விழாக்களை, அதாவது வந்து இது மாத்திரமல்ல, தமிழர்களுக்கான நிறைய விழாக்களை எங்கள்ட தமிழர் புனர்வாழ்வு கழகம் பிரான்ஸ் செய்து கொண்டு வருகிறது. இதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன சவால்?
இந்த விழாவை செய்கிறதுன்ற நோக்கம் வந்து அன்பையும் சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் நாங்கள் வளர்க்கிறது ஒன்று புறம். அதே நேரத்தில் இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்துகின்ற பொழுது சிற்றுண்டி சாலை பிற உதவிகள் எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த உதவிகள் ஊடாக தாயகத்திலே வறுமைக்கோட்டு கீழே வாழ்கின்ற மக்களுக்கான உதவிகளை வழங்குவது. அந்த உதவிகளை பெறுவதற்காகத்தான் நாங்கள் இந்த விழாக்களை நாங்கள் நடாத்தி கொண்டு வருகிறோம். இந்த விழாவிலே பங்கு பெற்றுகின்றவர்களும் தாயக மக்களுக்கு தங்களால் முடிந்த ஏதோ சிறிய உதவியை தாங்கள் செய்கின்றார்கள். அதே நேரத்தில் இங்கே வருகின்ற மக்களும் அந்த பார்வையாளர்களாக கலந்து கொண்டு உணவகங்களிலே உணவுகளை பெற்று சாப்பிட்டு அதனூடாக பெறுகின்ற நிதிகளையும் வந்து தாயகத்திலே துன்பப்படுகின்ற மக்களின் மறுவாழ்வுக்காக நாங்கள் பயன்படுத்தி வருகின்றோம். அதுக்காகத்தான் இந்த எங்களுடைய மக்கள் பேராதரவை நல்கி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி. அன்பு உறவுகளே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தது எங்கண்ட தமிழருடைய அதாவது வந்து உதய கால்பந்தாட்ட போட்டி நிகழ்வு 25வது ஆண்டு நிறைவு செய்கிறது இந்த வருஷம். அதனுடைய இந்த நிகழ்வில் என்னால் கூடிய வரையும் ஒரு கொஞ்சம் நிகழ்வால படம் பிடிச்சு காட்டியிருக்கிறேன். இன்னும் நிறைய நடக்க போகுது. அதன்படியால் முழுக்க பிடிச்சு காட்ட முடியலை. இதை நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒளிபரப்புறதுக்கு இருக்கிறேன். வேறு என்ன, இதோட நான் இந்த காணொலியை முடிவு செய்திருக்கிறேன். அதாவது வந்து இன்னொரு வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றதுக்கு உங்களையும் மற்ற பார்வையாளர்களாக நீங்களும் வந்து பங்கு பற்றி எங்களை சிறப்பிக்க வேண்டும், இந்த எங்கள் தமிழர் விழாக்களை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த விஷயங்களை ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இது எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் எங்கள் மக்கள் எல்லாருக்கும் தெரிய வர வேணும்ன்றதுக்காக வேண்டி கேட்டுக்கொண்டு முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னுடைய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு உடனுக்குடன் வரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அன்புடன் உங்கள்ட tamil kilavan. நன்றி, வணக்கம்.
கதையை கேட்டீங்களோ? அம்மம்மன் கோயிலுக்கு போக முடியலைன்னு வருத்தப்பட்டு முந்தியொரு உங்களை பார்க்க வர்றதுக்கு வருத்தப்பட்டு முந்தியொரு காணொளி விட்டனா இல்லோ, அதை பார்த்துட்டு இந்த முறை அவையல் மெஜிக் செல்லையாவும் அவற்றை சம்சாரமும் எங்கண்ட பரிஸ்தாமலனும் அங்கே போட்டுறேன். போன என்னண்டா மெஜிக் செல்லையா என்ன தாரண்டார் ஹம்மம்மன் கோயில் விழாக்களை படம் பிடிச்சி எனக்கு அனுப்பி இருக்கிறார், நீங்கள் போடுங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு பார்த்தா பெரிய சந்தோஷம். அவருக்கு அவர் இங்கே என்ன விட்டுட்டு போனாலும் என்னை மறக்காமல் இதை எனக்கு அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, மற்றது இன்னொரு விஷயம், பரிஸ் தமிழனும் போனவர் தானே, நான் வரையில்லைன்னு சொல்லி போட்டு அதால விட்டுட்டு போனவன். போன பரிஸ் தமிழன் என்ன செய்தார் என்று சொன்னால், அங்கே ஹீரோ தமிழன் என்று சொல்லி மனு எங்கண்ட அவர் வந்த இடத்துல அவர் இது எனக்கு சாமான் கொடுத்து விட்டிருக்கிறார். என்ன சாமான் என்று பார்ப்போம். ஏதோ ஒரு பொருள் கொடுத்து விட்டிருக்கிறார். என்னுடைய அன்பில் என்ன வர இல்லை, இன்றைக்கு வரும் பார்ப்போம். பார்த்துட்டு நாளைக்கு அதை நான் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.